முன்னே இருக்கின்ற மிகப்பெரிய பணிகள் இரண்டு. இந்த தேர்தலிலே மோடி அரசை தூக்கி எறிவதும், எடப்பாடி ஆட்சிக்கு முடிவு கட்டி தமிழகத்தின் முதலமைச்சராக நம்முடைய கழகத் தலைவர் தளபதியை அதிலே அமர வைப்பதும் தான். பெரும்பான்மையாக நாற்பதும் வென்று நாம் பாராளுமன்றத்திலே நுழைந்தால்தான் தமிழகத்தின் உரிமைகள் மீட்டெடுக்கப்படும், நலன் காக்கப்படும். அது அத்தனையும் மிக விரிவாக சிறந்த தேர்தல் அறிக்கையாக நம்முடைய கழகம் தயாரித்து நமக்கு கொடுத்திருக்கின்றது. கழக உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றுதான். அந்த தேர்தல் அறிக்கையை முடிந்த மட்டும் அனைத்து பொதுமக்களுக்கும் கொண்டு சென்று சேருங்கள். நம்முடைய வியூகமான அதனுடைய முக்கியமான அம்சங்களை எளிமையான முறையிலே பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு விளக்குங்கள். நமக்கு என்று இருக்கின்ற ஓட்டுக்களை சேகரிப்பதோடு நம்முடைய தேர்தல் அறிக்கையை முன்வைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினருடைய பலத்தோடு அவர்களுடைய கொள்கைகளை முன்வைத்து வாக்கு திரட்டுங்கள். திரட்டிய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நம்முடைய வாக்குச்சாவடிக்கு கொண்டு சென்று சேருங்கள். ஒரு பெண்ணாக முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பாரம்பரியமிக்க தென் சென்னை பாராளுமன்றத்திலே ஒரு பெண் வேட்பாளராக நான் வெற்றி பெற்று அங்கே செல்வேன் என்கின்ற சாத்தியமும் நம்பிக்கையும் எழுச்சியோடு கூடியிருக்கின்ற உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ஏற்படுகின்றது. கழக தொண்டர்கள், கழக முன்னணியினர் இவர்களுடைய அயராத உழைப்போடு பொதுமக்களுடைய அந்த மாறாத அன்பினையும் நான் பெற்றிருக்கின்றேன். மிகப்பெரிய நம்பிக்கையோடு செல்கின்ற இடங்களெல்லாம் அவர் அவர்கள் வரவேற்பளிக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியிலே அமர்கின்ற நாள் வெகு தூரத்திலே இல்லை என்கின்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படுகின்றது. பொதுமக்களாகிய நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய விஷயங்கள் இரண்டுதான். இந்த அதிமுக அரசு எப்படி ஒரு செயல்படாத அரசாக, சொல்லிய எதனையும் நிறைவேற்றாத அரசாக, பொய்யான வாக்குறுதிகளை தருகின்ற அரசாக, மிக முக்கியமாக முதுகெலும்பில்லாத மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதாவிற்கு சொல்லுகின்ற அனைத்திற்கும் ஆமாம் சாமி போடுகின்ற ஒரு அரசாக இருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். எதனையும் செய்து காட்டுவோம், பெற்று தருவோம் என்று சொல்லுகின்ற திமுகவின் தேர்தல் அறிக்கை எங்கே? வலியுறுத்துவோம், முன்னிறுத்துவோம் என்று கூழை கும்பிடு போட்டு சத்தமாக கூட சொல்லாமல் தலையை குனிந்து கொண்டு முன்வைத்திருக்கின்ற அதிமுகவின் அறிக்கை எங்கே என்பதை நினைத்து பாருங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு தமிழக மக்களை நீங்கள் சிந்தித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இருண்ட காலமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து உதயசூரியன் உதிப்பதற்கும் மத்தியிலே பெரும்பான்மையில் நம் உறுப்பினர்கள் அத்துணை பேரும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சென்று தமிழகத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்கும் இந்த தேர்தல் மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல். இதிலே உங்களுடைய வெகு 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 முக்கியமான ஆயுதமான ஓட்டு என்கின்ற அந்த ஆயுதத்தை மிக சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். படித்தவர்கள், இலக்கியவாதிகள், மேல்தட்டு வர்க்கத்து அறிவுஜீவிகள் நிறைந்திருக்கின்ற பகுதி இது. விளிம்பு நிலை மக்களும் நிறைந்திருக்கின்ற அந்த ஓரத்து பகுதிகளும் நிறைந்த இந்த தொகுதியிலே ஒரு பேராசிரியையாக, இலக்கியவாதியாக, கலை இலக்கிய பண்பாட்டு வெளியிலே மக்களிடையே புழங்கிய என்னுடைய பங்களிப்பை செலுத்தி இருக்கின்ற ஒரு பெண்ணாக உங்களிடத்திலே வாக்கு கேட்கின்றேன். அதே சமயம் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையிலே தள்ளப்பட்ட மக்களினுடைய அந்த இடத்திலிருந்து வருகின்ற பெண்ணாகவும், அவர்களில் ஒருத்தியாகவும், அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கெடுப்பவளாகவும் இருக்கின்ற பெண்ணாக என்னை, என்னுடைய இந்த இத்தனை ஆளுமைகளோடும் உங்கள் முன்பாக வந்து நிற்கின்ற என்னை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பெண்களுக்கு, பெண்களுடைய உரிமைகளுக்கு குரல் கொடுத்திருக்கின்றது, உரிமைகளை பெற்று தந்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்து இனியும் அது அவ்வாறே தரும் என்கின்ற தேர்தல் அறிக்கையை சுட்டிக்காட்டி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நிச்சயமாக இந்த தொகுதி மக்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள். வெற்றி பெற்று உதயசூரியன் சின்னத்தை நாம் மக்களுக்கெல்லாம் நமக்கு தருகின்ற வெற்றியோடு அந்த சின்னத்திலே நம்முடைய கழகத் தலைவர் தளபதியை முதல்வர் நாற்காலியிலே அமர வைப்போம். பெருவாரியாக பாராளுமன்றத்திலே நம்முடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்று தமிழக உரிமையை டெல்லியிலே நிலை நிறுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற tamilachi thangapandian யார் என்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞரணிக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அண்ணன் வெற்றி கொண்டானும் அண்ணன் பரிதி இளவழுதியும் திருச்சியில இளைஞரணிக்கு அமைப்பு குழு போட வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடக்கிற போது தலைவர் கலைஞருக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டு பேசுகிற போது தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ பேசுகிற போது தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் இளைஞரணியிலே போட வேண்டும், பொறுப்பு குழுவிலே போட வேண்டும் என்று சொல்லுகிற போது தலைவர் கலைஞர் அவர்கள் கோபப்பட்டு சேரை எடுத்து எடுத்து வீசி வீசி எறிந்து, என்ன எல்லாம் பேசி வச்சுட்டு பேசுறீங்களா, அவருக்கெல்லாம் நான் பதவி தரமாட்டேன் என்று சொல்லுகிற போது தலைவர் கலைஞர் அவர்களை அமைதிப்படுத்தி, உங்கள் மகன் என்பதற்காகவே உழைப்பவனை புறக்க புறக்கணித்து விடக்கூடாது, எனவே ஸ்டாலினுக்கு பதவி கொடுங்கள் என்று பேசிய முதல் மாவட்ட செயலாளர் ஐயா தங்கப்பாண்டியனுடைய மகள் தான் தங்க tamilachi thangapandian.
நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தென்பாண்டி மண்டலத்தில் தென்னரசுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய தலைவராக நேசிக்கப்பட்ட தென்னரசு அன்றைய காலத்தில் தலைவர் எதை பேச வேண்டும் என்றாலும் எதை சொல்ல வேண்டும் என்றாலும் தென்னரசுவிடம் பேசுகிற சொல்லுகிற நிலையிலே இருந்து அதற்கு பிறகு தென் மாவட்டத்திலே தான் நம்புகிற தம்பியாக, தலகத்தராக, போராளியாக, போர் வீரராக கலைஞர் குடும்பமாக பேச வேண்டும் என்றாலும், கட்சியாக பேச வேண்டும் என்றாலும், போராட்டமாக பேச வேண்டும் என்றாலும் அது தங்கப்பாண்டியனிடத்தில் சொல் என்று சொல்லுகிற தென்பாண்டியன் காவலராக விளங்கிய தங்கப்பாண்டியன் மகள்தான் அக்கா தமிழச்சி. எழுத்தாளர்கள் நிறைந்திருக்கிற தியாகராயர் நகர் தொகுதி, எழுத்தாளர்களே உங்கள் எழுத்தாளர் இருக்கிறார், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். கவிஞர்கள் நிறைந்திருக்கிற தொகுதி, கவிஞர்களே உங்கள் கவிஞர் நிற்கிறார், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். மாணவ செல்வங்களே, உங்களையெல்லாம் உருவாக்கிய ராணிமேரி கல்லூரியுடைய ஆங்கில பேராசிரியர் நிற்கிறார், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். சிறந்த இலக்கியவாதிகளே, சிறந்த படைப்பாளி நிற்கிறார், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழங்கியிருக்கிற இந்த வேட்பாளர் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் எல்லோரும் நட்சத்திர வேட்பாளர்களாக இருந்தாலும் ஒரு பெண்ணுரிமைக்காக போராடுகிற நட்சத்திர வேட்பாளராக நம்மளுடைய வேட்பாளர் இருக்கிறார். மரியாதைக்குரிய ஐயா முதலமைச்சர் அவர்கள் சென்னை வீதிகளிலே ஓட்டு கேட்கிறார். சென்னை வீதிகளிலே ஓட்டு கேட்கிற ஐயா முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் அவர் சொல்லுகிறார், திமுக சென்னைக்கு எதுவுமே செய்யல, நீங்க என்னத்தை செஞ்சீங்க? எங்க ஊர் பாஷையில கேட்கிறார், நீங்க என்னத்தை செஞ்சீங்க? திமுக எதுவுமே செய்யல அப்படிங்கிறார். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, சென்னை மாநகரத்தின் முகத்தை மாற்றியவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவர். பத்து மேம்பாலங்களில் கத்தீட்ரல் ரோட்டு இருக்கிற பாலத்திலே உங்கள் தலைவி ஜெயலலிதா காலையிலும் மாலையிலும் ஏறி ஏறி இறங்கிய பாலம் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் கொண்டு வந்து கொடுத்த பாலம். பத்து மேம்பாலங்களை கட்டி கொடுத்தவர் எங்கள் தலைவர். சோடியம் ஆவி விளக்குகளை கொண்டு வந்து கொடுத்தவர் தலைவர் கலை எங்களுடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின். அதே போல பாதுகாக்கப்பட்ட குடிநீரை சென்னைக்கு கொண்டு வந்தவர் எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின். அதே போல சிங்கப்பூரில் இருக்கிறவர்களை அழைத்து வந்து சென்னையை தூய்மை நகரமாக மாற்றுவதற்கு தூய்மை நகரமாக மாற்றுவதற்கு சிங்கப்பூர்காரர்களை அழைத்து வந்து சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றியவர் எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். எனவே இன்றைக்கு அற்புதமான தேர்தல் அறிக்கையை தந்திருக்கிறார். படித்த மாணவர்கள், படிக்க வேண்டிய மாணவர்கள் இருந்தால் இப்போதே சொல்றேன், எம்பிபிஎஸ் படிக்கிறியா நாற்பது லட்சம் கடன் வேணுமா, ஐம்பது லட்சம் கடன் வேணுமா, பேங்க்ல வாங்கிரு. இன்ஜினியர் படிக்கிறியா வாங்கிரு. ஏன்னா எங்க தலைவர் சொல்லிட்டார், கல்வி கடன் அத்தனையும் தள்ளுபடி.
கல்வி கடன் அத்தனையும் தள்ளுபடி. எங்க அக்கா தங்கச்சிங்களே, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு tamilachi thangapandian வெற்றி பெற்று இந்தியாவின் தங்க மகன் ராகுல் காந்தி பிரதமராக வந்தால் பெண்களுக்கு ஐம்பதாயிரம் சுய உதவி சுய தொழில் செய்வதற்கு கடன், ஒரு கோடி இளைஞர்களுக்கு சாலை பணியாளருக்கான வேலை. சொல்வது யார் தெரியுமா? தன் வாழ்நாளெல்லாம் சொன்னதை நிறைவேற்றிய டாக்டர் கலைஞருடைய மகன் தளபதி மு க ஸ்டாலின் சொல்லுகிறார். சொல்லுவதையெல்லாம் நிறைவேற்றுகிற தலைவர் சொல்லுகிறார். ஜிஎஸ்டி வரி ராகுல் காந்தி பிரதமராக வந்தவுடன் ஜிஎஸ்டி வரி மாற்றி அமைக்கப்படும். இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ராஜதந்திரத்தை தளபதி ஸ்டாலின் கையாண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜியை கூட்டணி வைத்து, காயிதே மில்லத்தை கூட்டணி வைத்து, மாப்போசியை கூட்டணி வைத்து, கல்யாண சுந்தரத்தை கூட்டணி வைத்து, ராமமூர்த்தியை கூட்டணி வைத்து அண்ணா கூட்டணியை அமைக்கிற போது அவர்களை எல்லாம் கழுதையிலே உட்கார வைத்து இந்த கழுதை கோட்டைக்கு போகுமா என்று எழுதினார்கள். ஆனால் மாறுபட்ட சிந்தனையும் மாறுபட்ட கருத்துக்களையும் மாறுபட்ட கொள்கையும் இருக்கிறவர்களை ஒருங்கிணைத்து ராஜதந்திரத்தோடு கூட்டணி அமைத்து இந்த நாட்டை மீட்ட தலைவன் அறிஞர் அண்ணா என்று சொன்னால், அந்த அண்ணாவின் ராஜதந்திரத்தை தலைவர் ஸ்டாலின் இன்றைக்கு பெற்று, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாலு குலைத்தோமடா தோழா, பசையற்று போனோமடா தோழா என்று சொல்லுகிற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களை, கொக்கு பறக்குதடி பாப்பா, வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, அந்த வெள்ளை கொக்கை விரட்ட வேண்டும் அடி பாப்பா என்று விஸ்வநாததாஸ் பாடிய விடுதலை பாடல்களை நேசிக்கிற கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தோழர்களை, தமிழீழத்தினுடைய விடுதலைக்காக போராடுகிற மறுமலர்ச்சி திமுகவை, சாதியை எதிர்த்து சமூக விடுதலை கேட்கிற விடுதலை சிறுத்தையை ஒருங்கிணைத்து, இஸ்லாமிய சமூகத்தை ஒருங்கிணைத்து, அண்ணாவை போல கலைஞரை போல ராஜதந்திரத்தோடு கூட்டணி அமைத்து இந்தியாவை மீட்டெடுக்கிற தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவன் இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை அண்ணன் ஜெ அன்பழகன் தலைமையில நமக்கு ஒரு பக்கத்துல டி ஆர் பாலு வருகிறார், இன்னொரு பக்கத்துல தயாநிதி மாறன் வருகிறார், இங்கே அக்கா tamilachi thangapandian வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக சொல்லுகிறோம், நிம்மதியோடு சொல்லுகிறோம், மகிழ்ச்சியோடு சொல்லுகிறோம், tamilachi thangapandian ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெறுகிற வேட்பாளராக நிற்கிறார். நான் எதிரணியிலே மாற்றுக் கட்சியிலே இருக்கிற வேட்பாளர் புதிய தலைமுறையில பேட்டி கொடுத்தார். நான் கேட்கிறேன், அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் இந்த தொகுதிக்கு என்னென்ன செஞ்சீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு, நான் மெட்ரோ திட்டத்தை கொண்டு வர போறான்னு.
எது மெட்ரோ திட்டம் கொண்டு வர போராடினாராம். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், நீங்க அஞ்சு வருஷம் எம்பி, நீட்டு தேர்வை எதிர்த்து ஒரு முறையாவது பாராளுமன்றத்தில் பேசியிருப்பீர்களா? விவசாய பிரச்சனைக்காக ஒரு முறையாவது பாராளுமன்றத்தில் பேசியிருப்பீர்களா? காவிரி மேலாண்மை வாரியத்திற்காக ஒரு முறையாவது பாராளுமன்றத்தில் பேசியிருப்பீர்களா? வர்தா புயல் தாக்கப்பட்டு நம்மளுடைய சென்னை முற்றிலுமாக சிதைந்து கிடக்கிற நேரத்தில் பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்றத்தின் உறுப்பினராக இருக்கிற நீங்கள் ஒரு முறையாவது பேசியிருப்பீர்களா? ஒரு முறை கூட பேசாத நீங்கள் நான் மெட்ரோ ட்ரெயினுக்காக போராடினேன் என்று சொன்னால், இந்த நாட்டில் ஜப்பான் நாட்டிலே போய் மெட்ரோ ட்ரெயினை பார்த்து மெட்ரோ ட்ரெயினுக்கு ஒப்பந்தம் போட்டு மெட்ரோ ட்ரெயினை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து எந்த இடத்திலே தொடங்க வேண்டும், எந்த இடத்திலே முடிய வேண்டும், எந்தெந்த இடத்திலே பணத்தை நம்மளுடைய மெட்ரோ ட்ரெயின் வெற்றி பெற பணத்தை ஈட்ட வேண்டும் என்று எல்லா வகையிலேயும் திட்டம் போட்டு நிறைவேற்றிய தலைவர் டாக்டர் கலைஞரும் தளபதி மு க ஸ்டாலின். என்ன பொய் பித்தலாட்டம்! அதுல அதுல வந்து இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் அழகழகா சொல்றாங்க. அதுல குறிப்பா ஒரே ஒரு அமைச்சருக்கு மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன். ஐயா தங்கமணி சொல்றார், இந்த தேர்தலில் மோடியை பிரதமராக கொண்டு வருவது அல்ல, திமுகவை முற்றிலுமாக அமைக்க அழிக்க வேண்டும். ஐயா, இப்படிதான் கீழ்ப்பாக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. எங்க அண்ணனோட அப்பா காலத்திலிருந்து இதை கேட்டு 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 எங்களுக்கும் புளிச்சு போச்சு. எனவே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா tamilachi thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். ராஜபாளையத்தில் எந்த தங்கபாண்டியன் அந்த தென் மாவட்டத்தில் எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கருதினாரோ, ராஜபாளையத்தில் நடந்த அந்த சங்கடமான சூழ்நிலையை சமாளிப்பதற்கு நீதான் போக வேண்டும் என்று தலைவர் அனுப்பி இருக்கிற போது, எந்த சமூக ஒற்றுமைக்காக போராடினோமோ அது தன் வாழ்நாளிலேயே இப்படி நடக்கிறது என்று சமூக ஒற்றுமைக்கு போராட போனவர், ஒற்றுமையை ஏற்படுத்த போனவர் புழுங்கி புழுங்கி அங்கேயே இறந்து போனார். இந்த சமூகத்திற்காக உழைத்த தங்கபாண்டியன் மகளுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். கலைஞரின் மகளாக இருக்கிற தங்கபாண்டி தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். அக்கா ஜெ அன்பழகன் திசை காட்டுகிற விரல் காட்டுகிற திசையில் எங்கள் அம்புகள் பாயும், உங்களுக்கு வெற்றிக்கனி கிடைக்கும். வணக்கம்.